மகாசிவராத்திரி என்பது வெறும் ஒரு விரத நாள் அல்ல. அது நம்முள்ளே இருக்கும் சிவனை உணர வைக்கும் புனித இரவு. வீட்டில் சிவபூஜை செய்ய முடிந்தால் நான்கு காலங்களிலும் சிறப்பு. அது முடியவில்லை என்றால் மகாநிஷி நேரமான நள்ளிரவு பதினொன்று முப்பத்து ஆறு முதல் பன்னிரண்டு இருபத்து நான்கு வரை விழித்திருந்து ஜெபம் அல்லது தியானம் செய்தாலே போதும். ஜாகரணம், உபவாசம், பூஜை மூன்றையும் செய்ய முடிந்தால் மிகச் சிறப்பு. ஆனால் ஒன்றுமே முடியவில்லை என்றாலும் மனம் வருத்தப்பட வேண்டாம். ஏனெனில் ஒருவர் தன் கடமையை செய்து கொண்டே இது எல்லாம் சிவார்ப்பணம் என்று நினைப்பதே உண்மையான பூஜை. டாக்டர், டிரைவர், எல்லையில் நிற்கும் ஜவான்கள் போல அனைவரும் ஒரே மாதிரி விரதம் இருக்க முடியாது. அவரவர் செய்கிற சேவையே சிவ வழிபாடு. சிவராத்திரி மாசி மாதம் கும்ப மாசத்தில் வரும் தேய்பிறை சதுர்தசி அன்று லிங்கோத்பவ காலமாகும். அந்த இரவில் சிவன் தேஜோதண்டமாக சிவலிங்க ரூபத்தில் வெளிப்பட்டதாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. மூலஸ்தானத்தில் தேவையற்ற அலங்காரம், ரூப மாற்றம் செய்யக்கூடாது. புஷ்பம், வஸ்திரம், கவசம் போன்ற மரியாதையான அலங்காரமே போதும். அபிஷேகம், நைவேத்தியம் செய்யும் போது எண்ணிக்கை முக்கியமல்ல, சுத்தமான மனமே முக்கியம். சிவம் என்பது மங்களம், ராத்திரி என்பது இருள். அஞ்ஞான இருளை அகற்றி ஞானத்தை அளிக்கும் இரவுதான் சிவராத்திரி. அந்த இரவில் வெளியே இருக்கும் சிவனை மட்டுமல்ல, நம்முள்ளே குடியிருக்கும் சிவனையும் உணர்ந்தால் அதுவே முழுமையான சிவபூஜை.